கன்னிராசி கன்னிலக்னத்தை சேர்ந்த அனைவருக்கும் இந்த வாரத்திற்கான ராசிபலன்களை பார்ப்போம். கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் இந்த வாரத்தில் உச்சம் பெறுகிறார். எனவே புதன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் உச்சம் பெறக்கூடிய இந்த நேரம் என்பது அருமையான சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க யோக பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தீராத நோய்கள், உடல் உபாதைகள் போன்ற உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் தொந்தரவுகள் மறையும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எப்பேற்பட்ட கடினமான பணிகளாக இருந்தாலும் அவற்றை புத்துணர்ச்சியுடன் உற்சாகத்துடன் மதிநுட்பத்துடன் கனகச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் கிடைக்கும். உங்களுக்கு ஏதேனும் கடன் சுமைகள் இருந்தால் அவை மிகப்பெரிய அளவில் குறைந்து மறையும். உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான புதிய யுக்திகளை மிகச் சிறப்பான முறையில் எல்லாவிதமான பணிகளிலும் கையாளக்கூடிய நல்லபல வாய்ப்புகளையும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் புத்திக்கு வித்தைக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். கவலை என்று சொல்லக்கூடிய உங்களுடைய மன வருத்தங்கள் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு முழுவதுமாக பறந்து ஓடக்கூடிய விதத்தில் அதிவிரைவாகவும் துல்லியமாகவும் துரிதமாகவும் சிறப்பாக செயல்படக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த வாரத்தை கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய புது புது முயற்சிகளில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய அடுக்கடுக்கான தொடர்ச்சியான ஒப்பந்தங்கள் ஆர்டர்கள் இனிதாக உங்களை வந்து சேரும். இந்த தருணங்களில் உங்களுடைய மைத்துனர் மாமன் வழியில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான கருத்து வேறுபாடுகள், கசப்பான நிகழ்வுகள், மனக்கசப்புகள் மறைந்து மனதில் சந்தோஷம், ஆனந்தம், இனிமை, மகிழ்ச்சி நிறையக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் நீங்கள் ஆசைப்படுவதை விட நினைப்பதை விட அதிவிரைவாகவும் துல்லியமாகவும் துரிதமாகவும் இனிதாக நடந்தேறக்கூடிய அதிர்ஷ்டங்களும் நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் உங்களை தவறாக புரிந்து கொண்டிருந்த உங்களை விட்டு விலகி சென்ற அனைவரும் உங்களை இந்த காலகட்டத்தில் சரியாக புரிந்து கொண்டு உங்களுடன் மறுபடியும் உறவு பாராட்டவும் நட்பு பாராட்டவும் சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த வாரம் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைகிறது. இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான நீங்கள் உண்மையான சரியான உங்களுக்கு ஏற்ற நிலவரங்கள் எது என்பதை துல்லியமாக மதிநுட்பத்துடன் நன்கு உணர்ந்து கொள்வதால் பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற யோகங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட அதீதமாகவும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் நிறைந்தவைகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்கள் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. நீங்கள் கையாளக்கூடிய புது புது முயற்சிகள் அதிக அளவில் வெற்றிகளை அள்ளிக் கொடுப்பதோடு மட்டுமில்லாமல் உங்களுடைய பணிகளில் எந்தவிதமான தொய்வுகளும் சரிவுகளும் இல்லாமல் மிகச் சிறப்பாக கணக்கச்சிதமாக செம்மையாக பணியாற்றி காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய அற்புதமான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோகங்களும் அபரிவிதமாக கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. நவகிரகங்களின் தளபதி சகோதரகாரகன் மங்களகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகுவது சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைகிறது.
உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்கும் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். இப்படிப்பட்ட செவ்வாய் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகி ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் நுழைகிறார். அதுமட்டுமில்லாமல் செவ்வாய் தன்னுடைய சொந்த ராசியை பார்வையிடுகிறார். அதுமட்டுமில்லாமல் குருவின் பார்வை பதியக்கூடிய இந்த நேரத்தில் குருமங்கலயோகம் குருசுக்கிரயோகம் என்று சொல்லக்கூடிய நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக உங்களுக்கு கிடைப்பதால் உங்களுடைய குடும்பத்தில் சொந்தங்களுக்கு இடையே மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் இனிமைகளையும் பரிவர்த்தனை செய்து கொள்ளக்கூடிய நல்லபல நிகழ்வுகள் மிகச் சிறப்பாக கைகூடும். செவ்வாயின் அமைப்பால் துணிந்து தைரியத்தோடு துணிச்சலோடு முடிவுகளை எடுத்து பல பணிகளை வெற்றிகரமாகவும் வியக்கத்தக்க விதத்திலும் செய்து முடித்து அவற்றின் பலன்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து அனுபவிக்கக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் அதீதமாக உங்களுக்கு கிடைக்கிறது. பணவரவு அதிகரிக்கும். பணப்பற்றாக்குறை மறையும். சொத்துக்கள் லாபங்கள் உயரும். புதிய முதலீடுகளை மேற்கொள்ள முடியும். நீங்கள் ஆசைப்படக்கூடிய முன்னேற்ற யோகங்களும் வாய்ப்புகளும் செவ்வாயால் நிறைந்து உண்டு. நம்பிக்கையை விட்டுப்போன சுப விசேஷங்கள் இந்த நேரத்தில் நடைபெறும். உங்களுக்கு ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் இனிதான மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் இருக்கின்ற சுக்கிரன் ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் நுழைகிறார். உங்களுடைய ராசிக்கு 9 மற்றும் 2ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கின்ற சுக்கிரன் விரயத்தில் நுழைவதால் உங்களுக்கு இருக்கின்ற வீண் விரயங்கள் சுப செலவுகளாக மாறும். இடம் மாறுதல், வீடு மாறுதல், புதிய முதலீடுகளை அதிகமாக்குதல் என அனைத்தும் இந்த நேரத்தில் பணவரவுகள் நன்மைகள் நிறைந்தவைகளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கல்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். வளர்ச்சிக்கு முன்னேற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய பல பணிகளை நுட்பமாக கண்டறிவதால் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளும் நல்லபல முன்னேற்றங்களும் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே உங்களுக்கு உண்டு. நினைப்பதை விட ஆசைப்படுவதை விட அதிக அளவில் பல பணிகளை சிரமங்கள் சிக்கல்கள் தாமதங்கள் தடைகள் இல்லாமல் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். முதன்மையான கிரகமான சூரியன் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் ஆட்சிபலத்துடன் பயணித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் தற்போது உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உச்சம் பெற்று சூரியனோடு ஜென்மராசிக்குள் சேர்க்கை பெற்று பயணிக்கிறார். சூரியனின் அமைப்பு காரணமாக சூரியபுதாதிபத்தியோகம் பலமாக கிடைக்கிறது. எனவே உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற அலைச்சல்கள் மன உளைச்சல்கள் வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். இதுவரையில் நீங்கள் மற்றவர்களை நம்பி ஏமாந்து போன நிலைகளில் நல்லபல மாறுதல்கள் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. சூரியனும் புதனும் ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் திட்டமிட்ட பணிகள் தடம்புரண்டு சென்று கொண்டிருந்த சூழ்நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டு திடீரென சரியான திசையில் பயணிக்கக்கூடிய விதத்தில் துணிச்சலுடன் தைரியத்துடன் வீரத்துடன் விவேகத்துடன் செயல்படுவதற்கான ஆற்றல்களும் வாய்ப்புகளும் தன்னம்பிக்கைகளும் யோகங்களும் நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களும் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே உங்களுக்கு உண்டு.
நீங்கள் எதிர்பார்ப்பதை விட செலவுகள் அதிகரித்தாலும் வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய அருமையான அற்புதமான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களை இனிதாக நிறைய தேடி வருகிறது என்பதை துல்லியமாக துரிதமாக சூரியனும் புதனும் தெளிவுபடுத்துகிறார்கள். இந்த காலகட்டத்தில் மிகவும் பலமாக சந்திரன் உச்சம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானம், 10ஆம் இடமான தொழில்ஸ்தானம், 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணிக்கக்கூடிய சந்திரன் பல்வேறு விதங்களான வெற்றிமேல் வெற்றி யோகங்களை அபரிவிதமாகவும் துல்லியமாகவும் துரிதமாகவும் உருவாக்கிக் கொடுக்கிறார். ஆட்சிபலம் பெற்று சந்திரன் பயணிப்பது மட்டுமில்லாமல் உச்சமும் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் உச்சமும் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்திற்குள் ஆட்சிபலமும் பெறுவதால் பல்வேறு விதங்களில் நீங்கள் திட்டமிடுவதை விட நினைப்பதை விட ஆசைப்படுவதை விட பல்வேறு காரியங்களை எளிதாக இனிதாக கனக்கச்சிதமாக செம்மையாக வெற்றிகரமாக மாற்றிக் கொடுக்கிறார். சந்திரனின் அமைப்பு காரணமாக உங்களுடைய முயற்சி எப்பேற்பட்ட கடினமானதாக இருந்தாலும் அவற்றில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான வெற்றி வாய்ப்புகளை காத்திருக்கும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நிச்சயமாகவே சந்திரன் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார். இந்த நேரத்தில் குடும்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்டநஷ்டங்கள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளும் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். அது மட்டுமில்லாமல் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளுக்கான நல்லபல முன்னேற்றங்களுக்கான சந்தர்ப்பங்கள் நிச்சயமாகவே சந்திரனின் அமைப்பால் மிகச் சிறப்பாக கன்னிராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. ராசிக்கு 10ஆம் இடமான தொழில்ஸ்தானத்திற்குள் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திற்குள் குரு பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே வியாபாரம் மற்றும் தொழில் வளம் சிறப்பாக கூடிய விதத்தில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய முன்னேற்றங்களுக்கான வளர்ச்சிகளுக்கான நல்ல சந்தர்ப்பங்கள் உண்டு. இழப்புகள் இருந்து கொண்டிருந்த சூழ்நிலைகளில் இழப்புகளை சரியாக்கக்கூடிய விதத்திலும் வியாபாரம் தொழில் ரீதியாக அபரிவிதமான நம்பிக்கை பிறக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களை குரு உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார். கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களையும் மாறுதல்களையும் முழுமையான சுபகிரகமாக தோஷமில்லாத கிரகமாக இருக்கக்கூடிய குரு உருவாக்கி கொடுக்கிறார். எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட துல்லியமாகவும் துரிதமாகவும் விரைவாகவும் நல்லபல நிகழ்வுகள் கனகச்சிதமாக நடந்தேற்கூடிய அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் நிச்சயமாகவே கிடைக்கிறது. ராசிக்கு 7ஆம் இடத்தில் சனி வக்ரநிலையில் இருக்கிறார். எனவே பல்வேறு விதங்களான அதிர்ஷ்ட யோகங்களை நிச்சயமாக பெற முடியும். தொழில் உத்தியோகம் வியாபாரம் சார்ந்த பணிகளில் இருக்கின்ற இக்கட்டுகள் சங்கடங்கள் நெருக்கடிகள் பறந்தோடும். மூத்த அதிகாரிகள் சக ஊழியர்களிடம் இருந்து கொண்டிருக்கின்ற வருத்தங்கள் முழுவதுமாக நீங்கக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களை சனி உருவாக்கிக் கொடுக்கிறார். ராசிக்கு 6ஆம் இடத்தில் ராகு அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். செலவு ஸ்தானத்திற்குள் கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராகுவை போல் கொடுப்பாரில்லை என்று சொல்லக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான முன்னேற்றங்களுக்கான வளர்ச்சிகளுக்கான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் ராகு உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார்.
ராகுவின் அமைப்பு காரணமாக பிரம்மாண்டமான துரிதமான துல்லியமான வாய்ப்புகளை நிறைந்து பெற முடியும். மிகப்பெரிய அளவிலான ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்ல முடியும். வேலை இழந்தவர்கள் மீண்டும் வேலை பெற முடியும். வருமானங்கள் அதிகரிக்கும். கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு காத்திருக்கும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய பெரும்பான்மையான கிரகநிலைகளின் அமைப்பு வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைந்துள்ளது. உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் உச்சம் பெறுகிறார். இன்னும் சொல்லப்போனால் சந்திரனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதன் உச்சம் பெறுவது சிறப்பு. உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உச்சம் பெறுவது மட்டுமில்லாமல் ராசிக்கு சாதகமாக இருக்கக்கூடிய சந்திரன் உச்சம் பெறுகிறார். புதனும் சந்திரனும் உச்சநிலையில் பயணிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பிரம்மாண்டமான அதிரடியான அதிக அளவிலான நல்லபல மாறுதல்களை சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை உருவாக்கிக் கொடுக்கிறது. கன்னிராசிக்காரர்களுக்கு இரண்டு கிரகங்களான சந்திரன் மற்றும் புதன் உச்சம் பெறும் காலகட்டமாக இந்த தருணமிருப்பதால் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் காத்திருக்கும் ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது. இந்த வார காலகட்டத்தில் உருவாகக்கூடிய அதிரடியான மாற்றங்களால் மிக பெரிய அளவிலான அதிர்ஷ்டயோகங்கள் உங்களுக்கு காத்துக் கொண்டிருக்கிறது. இந்த காலகட்டத்தில் கிரகங்களின் பிறப்பிடமான ராஜகிரகமான சூரியனின் பெயர்ச்சி, புதனின் உச்சப்பெயர்ச்சி, மங்களகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாயின் பெயர்ச்சி மற்றும் சந்திர பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி என பெரும்பான்மையான கிரகங்களில் உருவாகக்கூடிய பிரம்மாண்டமான அதிரடியான மாற்றங்கள் என்பது இந்த ஐந்து கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் நிச்சயமாகவே கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளுக்கும் நல்லபல முன்னேற்ற யோகங்களுக்கும் பணவரவுகளுக்கும் நன்மைகளுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் காத்திருக்கும் ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் மிகச்சிறந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இனிதாக உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த வாரத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வராகியம்மனை வழிபடுங்கள்.